ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும், பாத்துக்க.
நீங்க எதுவும் பண்ண வேணாம் தலைவரே, ஆல்ரெடி தம்பி கிளீனா பிளான் பண்ணிடுச்சு. மூணு பேக்கேஜ் இருக்கு. இதுல எந்த பேக்கேஜ் வேணும்னு செலக்ட் பண்ணீங்கன்னா இம்மீடியட்டா பேக்கப் பண்ணிடுறேன்.
வெரி குட், சொல்லுங்க.
Package number one, youth package.
ah ஆம் ம் ம் ஆ
ஒரு ஐபோன் ஃபைவ், ஒரு பிஎஸ் த்ரீ கேம், எட்டு கிராம் கோல்டு காயின். மொத்த பேக்கேஜ் செலவு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
அவ்வளவுதானா?
ஆமா.
அடுத்தது சொல்லுங்க.
Package number two, ladies sentiment package.
ah ஓஹோ ம் ம்
ஒரு பட்டு புடவை, எட்டு கிராம் கோல்டு காயின், ஒரு ஃபேன்சி மேக்கப் கிட், ஒரு வாஷிங் மிஷின். மொத்த பேக்கேஜ் செலவு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதியா.
கரெக்டா சொன்னீங்க தலைவரே.
ஆ ஆ ஆ ஓ ஆ
மூணாவது பேக்கேஜ் வெரி இம்பார்ட்டன்ட், சரக்கோ சால்னா பேக்கேஜ். ம் சரக்கு bottle, chicken biryani with leg piece, ஒரு கில்மா trip to Bangkok Pattaya and two wheeler, petrol free.
ஆ ah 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 ஆ Super super.
மொத்த பேக்கேஜ் செலவு ஒன் லேக்.
அந்த கடைசி பேக்கேஜ் இன்னொரு சொல்லு.
சரக்கோ சால்னா பேக்கேஜ்.
ஆ, அந்த பேக்கேஜே பேக் பண்ணிக்க. ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்சம் கொடுக்கறோம், ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறோம்.